அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி ஒரு குடமிளகாயை வச்சு சூப்பரான சுவையான இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி எப்படி அரைக்கலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம முதல்ல இந்த குடமிளகாய் சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்களை மட்டும் நம்ம பார்த்துக்குறோம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீஸு இஞ்சி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லு இருக்கும், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நீங்கள் எதெல்லாம் சேர்க்க முடியுமோ அதிலெல்லாம் நிறையா சேருங்க. நான் வந்து ஒரு 3-6 கருவேப்பிலை வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சுருக்கேன். மீடியம் சைஸு தக்காளி போதும். அப்புறம் வந்துட்டு குடமிளகா மீடியம் சைஸ் குடமிளகா ஒரு 3 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல நம்ம உளுந்தம்பருப்பை மட்டும் வெறும் சட்டியில் வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இதை வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கணும். அதனால் வெறும் சட்டியில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம் நம்ம. ஏன்னா இந்த உளுந்த பருப்போட வாசனை தான் நம்மளுக்கு மெயினு. அதனால் இதை முதல்ல லைட்டாக நம்ம கொஞ்சம் நெரு நெருன்னு அரைக்கிற அளவுக்கு, பச்சையாக போட்டால் அரைக்காது. அதனால் கொஞ்சம் நெரு நெருன்னு போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிடுவோம். அதுக்காக லேசாக வதக்கி எடுத்துக்கிறோம். போதும். நம்ம இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறலாம். நம்ம இப்போ அந்த கடாயிலே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நான் வந்து உங்களுக்கு மிளகா சொல்லாமல் விட்டுட்டேன். ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா. காரம் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட குறைய நம்ம போட்டுக்கிடலாம். இப்போ முதல்ல நம்ம வந்துட்டு இந்த இஞ்சியையும் பூண்டையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துருவோம். இது சும்மா லேசாக வதக்குனா போதும். இப்போ இது கூடவே நம்ம அந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துருவோம். அது கூடவே நம்ம வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இது கூட இந்த பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கிறோங்க, வெடிக்கும். சும்மா லேசாக வெடிச்சி இது மட்டும் நம்மளுக்கு முதல்ல நல்லா வதங்கிடட்டும். குடமிளகாயை கடைசியாக தான் நம்ம போட்டுக்கிறணும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ இந்த டைமில் நம்ம கருவேப்பிள்ளையை சேர்த்துக்கிடுவோம். கொத்தமல்லியையும் நம்ம அது கூட சேர்த்து வதக்கிடுவோம். இப்போ இது கூட இந்த தக்காளி பழத்தையும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். சேர்த்து அதுக்கு தேவையான உப்பும் நம்ம அது கூட சேர்த்துருவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். தக்காளி போட்டால் கொஞ்சம் புளிப்பு சுவை நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு சின்ன பீஸ் தக்காளி.
வாசனை சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மஞ்சத்தூள், அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்தோன்னே வாசனை நல்லா இருக்குது. இது கொஞ்சம் நேரம் நல்லா நம்மளுக்கு வதங்கட்டும். கொஞ்சம் தக்காளி நம்மளுக்கு கொஞ்சம் சுருங்குற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம குடமிளகாயையும் நம்ம அது கூட சேர்த்துருவோம். கொஞ்ச நேரம் நம்ம குடமிளகாய் சேர்த்து வதக்குனா போதும். நம்ம பச்சையாக பிள்ளைங்க கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வதக்கி சட்னி அரைச்சி கொடுத்தா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து நம்ம நாட்டிலலாம் வந்து குடமிளகாயெல்லாம் வந்து நம்மளுக்கு பச்சையாக சாப்பிட்டு பழக்கம் இல்லை. இந்த மாதிரி சட்னியெல்லாம் அரைச்சி கொடுத்தா பிள்ளைய ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, கொஞ்சம் நேரம் வதக்குனா போதும். அவ்வளோதான். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இது இட்லி தோசை கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறட்டும். ஆறிட்டு நம்ம அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம் தாளிக்கிறத. இப்போ நம்ம அரைச்சாச்சு. நம்ம இப்போ தாளிக்கலாம். இப்போ வந்து உளுந்தம் பருப்பை வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக சும்மா உடச்சிக்கிட்டு வந்திருக்கேன். என்ன மாதிரி இந்த மாதிரி போட்டு சமைக்கும்போது சூப்பராக இருக்கும். நான் அது கூட சேர்த்து அரைக்கலை. இந்த மாதிரி ஒரு தடவை சமைச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது தாளிக்கிறதுக்கு சட்டி சூடானதை நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா பொரியட்டும். அது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிடுவோம். இதுக்கு பெருங்காயெல்லாம் எதுவும் வேணாம். நான் பெருங்காயம் போட்டால் வாசனை வேறு மாதிரி ஆகிடும். ஏன்னா இந்த குடமிளகாவோட வாசனையே ரொம்ப சூப்பராக கம்ம கம்மன இஞ்சி குடமிளகாவோட வாசனையே சூப்பராக இருக்குது. நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கனால வாய்வு வராது. இப்போ இது கூட ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கிட்டு இந்த உளுந்தம்பருப்பையும் நம்ம அது கூட போட்டுக்கிடுவோம். இந்த உளுந்தம்பருப்பு பவுட்ரு பண்ணி பவுட்ரும் அப்படியே பவுட்ரான மாதிரியும் இல்லாமல் நெரு நெருன்னு சும்மா அப்படியே லைட்டாக அப்படியே கொஞ்சம் நேரம் இதை கொஞ்சம் செவக்கட்டும். வாசனை சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கம்ம கம்மன்னு வாசனை நல்லா இருக்குது. உளுந்துனாவே ரொம்ப நல்லா வாசனை நல்லா கொடுக்கும். அதுவும் இந்த மாதிரி வறுத்துட்டு உடச்சி எண்ணெயில் மறுபடியும் போடும்போது வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ நான் வந்து சட்னியை ஊற்றிடுறேன். சட்னி வந்து ரொம்ப நைஸாக நீங்கள் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் நெரு நெருன்னு இருந்தால் கூட போதும். நம்ம இப்போ அதை கூட ஊற்றிடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கம கமன்னு நம்மளுடைய kudamelakai chutney ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப கம்ம கம்மன்னு வாசனை ரொம்ப இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.